ஜாதகம் வேறல்ல, வாஸ்து வேறல்ல. ஜோதிடத்தில் நம்மளுடைய விதி கர்மாவினுடைய தன்மை எப்படி இருக்கிறதோ அவ்வாறே நம் வீட்டினுடைய பலனும் அமைந்திருக்கும் என்பது அடிப்படையான ஒரு உண்மை. ஜோதிடத்தில் எப்படி தோஷங்களை முடிவு செய்யக்கூடிய கிரகங்களாக ராகு, கேது, செவ்வாய் என்ற அமைப்பு வருகிறதோ இதன் அடிப்படையிலே தான் நம்ம என்ன பண்றோம்னா வாஸ்துவிலும் நாம தோஷ நிர்ணயத்தை செயல்படுத்துகிறோம். இந்த வடகிழக்கு பூஜை அறை அப்படின்றது மிக சிறிய அறையாக அமைக்கின்ற பொழுது இதற்கு நாம எப்படி ஜோதிட ரீதியாக எப்படி கிரக சேர்க்கை இணைக்கிறோமோ, ஒரு ஜாதகர் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக ஆண்மகன்கள் எடுக்கக்கூடிய தன் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய தனிப்பட்ட முயற்சி, இப்ப தொழிலுக்காக எடுக்கிறது, திருமணத்திற்காக எடுக்கிறது, அந்த முயற்சி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, அதுல புகழ் அடைவாரா, இது எல்லாம் சொல்லக்கூடியதே இந்த வடகிழக்கு பகுதி தான். அப்போ வரவு அப்படின்ற ஒரு விஷயம் அந்த வீட்டில் தடுக்கப்படுகிறது. இது முதல் விஷயம். ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். SATHYASEELAN ASTROLOGER YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நாம தொடர்ந்து வாஸ்து ஆலோசனையினுடைய அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, வடகிழக்கும் தொழில் முடக்கமும். பொதுவா அடியனுடைய கூற்று என்ன அப்படின்னா, ஜாதகம் வேறல்ல, வாஸ்து வேறல்ல. ஜோதிடத்தில் நம்மளுடைய விதி கர்மாவினுடைய தன்மை எப்படி இருக்கிறதோ அவ்வாறே நம் வீட்டினுடைய பலனும் அமைந்திருக்கும் என்பது அடிப்படையான ஒரு உண்மை. நம் விதியை வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது நாம் வீட்டை சரியாக அமைத்து கொண்டாலே அதனுடைய தாக்கத்திலிருந்து கட்டாயம் வெளிவர முடியும் என்பது அனுபவ உண்மை. இப்போ நம்மளுடைய இந்த வாஸ்து துறையில நிறைய புத்தகங்கள்லையும் சரி, அனுபவ நிலையிலும் சரி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த பூஜை அறை. அதுல குறிப்பாக ஈசான்ய பூஜையறை என்பது மிகவும் நன்மை அளிக்கக்கூடியது என்ற ஒரு அடிப்படையில் நிறைய புத்தகங்கள்லையும் சரி வாஸ்து ஆலோசகர்களும் என்ன பண்றாங்கன்னா சொல்லி வராங்க. ஆனா இதை ஜோதிட அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது அது என்ன பலன்களை தரும் என்பதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவா ஜோதிடத்தில் எப்படி தோஷங்களை முடிவு செய்யக்கூடிய கிரகங்களாக ராகு, கேது, செவ்வாய் என்ற அமைப்பு வருகிறதோ இதன் அடிப்படையிலே தான் நம்ம என்ன பண்றோம்னா வாஸ்துவிலும் நாம தோஷ நிர்ணயத்தை செயல்படுத்துகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி என்பது குரு ஆளுமை செய்யக்கூடிய பகுதியாக வருகிறது. அப்போ இந்த பகுதியில் ஆளுமை செய்யக்கூடிய வீட்டின் நபர்கள் யார் அப்படின்னா வீட்டு தலைவன், வீட்டினுடைய மூத்த வாரிசு அப்படின்ற இரண்டு உறவுகள் குறிக்கின்றது.
அப்போ இந்த இடத்துல வடகிழக்கு பூஜை அறைய, அதிலும் குறிப்பாக எல்லா அறைகளை காட்டிலும் குறிப்பாக இந்த வடகிழக்குக்கு நேர் எதிர்மூலையான தென்மேற்கு அறையை காட்டிலும் இந்த வடகிழக்கு பூஜை அறை அப்படின்றது மிக சிறிய அறையாக அமைக்கின்ற பொழுது இதற்கு நாம எப்படி ஜோதிட ரீதியாக எப்படி கிரக சேர்க்கை இணைக்கிறோமோ அதே போலயே வாஸ்துலையும் நம்ம எடுக்க முடியும். அப்ப பார்த்தோம்னா வடகிழக்கு பகுதி என்பது குரு, அது சிறிய அறையாக வரும் பொழுது அந்த இடத்தில் குருவோடு கேது பகவான் இணைந்த அமைப்பை அது என்ன பண்ணுதுன்னா ஏற்படுத்துது. அப்போ இந்த வீட்டு தலைவனுடைய குணங்கள் கேது பகவானிற்கு ஒத்த குணங்களாகவே இருக்கும். அப்ப கேதுவிற்கு ஒத்த குணங்கள் அப்படின்னா என்னன்னா இந்த குருவுடைய தன்மை அனைத்தும் கேதுவால் முடக்கப்படும் அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். அப்போ இந்த இடத்துல குரு பகவானுடைய குணம் என்னன்னு பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகர் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக ஆண்மகன்கள் எடுக்கக்கூடிய தன் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய தனிப்பட்ட முயற்சி, இப்ப தொழிலுக்காக எடுக்கிறது, திருமணத்திற்காக எடுக்கிறது, அந்த முயற்சி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, அதுல புகழ் அடைவாரா, இது எல்லாம் சொல்லக்கூடியதே இந்த வடகிழக்கு பகுதி தான். அப்போ அந்த வடகிழக்கு பகுதியை நாம சிறிய அறையாக தடுக்கும் பொழுது அங்க கேதுவுடைய பார்வை விழும் பொழுது இங்க என்ன ஆகுதுன்னா அவருடைய தனிப்பட்ட முயற்சி எல்லாம் எப்படி இருக்கும்னா தோல்வியிலேயே முடியும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா கேதுவுடைய குணங்கள் அந்த வீட்டு தலைவனுக்கும் வீட்டினுடைய மூத்த வாரிசுக்கும் ஏற்படுவதனால அப்போ பொருளாதார வரவு அப்படின்றது கேதுவுக்கு எதிரானது. அப்போ வரவு அப்படின்ற ஒரு விஷயம் அந்த வீட்டில் தடுக்கப்படுகிறது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த வீட்டு தலைவனுக்கு கட்டாயம் கேது வலுப்பதினால் ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு பார்க்கும் பொழுது அதிக இரத்த அழுத்தம். ஏன்னா ஒரு மனிதன் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தோல்வி மட்டுமே வருதுன்னும் பொழுது அவருக்கு கண்டிப்பா மன அழுத்தம் அதிகமாகும். இந்த மன அழுத்தத்தால கட்டாயமா அவருக்கு இரத்த அழுத்தம் வரும். இந்த இரத்த அழுத்தத்திற்கு பிறகு அது இருதய நோயாக மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இது இரண்டாவது அடிப்படை. மூன்றாவது, என்னுடைய அனுபவத்தில்
வணக்கம். நான் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல மாணவி ரேவதி, பெங்களூர்லேருந்து வந்து பேசுகிறேன். நான் இந்த பிரணவ வாஸ்து கிளாஸோடைய ஸ்டூடெண்ட்டு. என்னோட குருஜி வந்து டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். இந்த பிரணவ வாஸ்து கிளாஸுக்கு நான் வரும்போது அது ஆக்சுவலாக பேசிக்ஸ் எதுவுமே எனக்கு தெரியாது. ராசினா என்ன, கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லா டீட்டெயில்ஸையும் நான் 5 டேஸ் கிளாஸில் தரோவாக கற்றுக்கிட்டேன். ஒரு விதியை வந்து ஒரு வாஸ்துனால மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். என்னோடய வீட்டில் வந்து என்னென்ன குறைகள் இருந்துச்சு அப்படின்றத இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்டு சில கரெக்ஷன்ஸ்களை யாரோட ஹெல்ப்பு இல்லாமலே நானே வந்து சரி செஞ்சுக்கிட்டேன்.
ஒரு வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கணும், அதோட பொருள்களை வச்சு, பொருள் காரகத்துவத்தை வச்சு நம்ம எப்படியெல்லாம் வீட்டை வந்து அமைச்சு ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை நம்ம பெறலாம் அப்படின்றதுக்கு இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து வாஸ்து தோஷம்னால நிறைய ப்ராப்ளம்ஸை வீட்டில் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப எளிமையாக ஒன்றுமே கிரகத்தை பற்றி தெரியாமல், நட்சத்திரத்தை பற்றி தெரியாதவங்க கூட இந்த கிளாஸு அட்டன் பண்ணுற மூலியமாக அவங்களே அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை சரி செஞ்சு ஒரு மிகப்பெரிய தீர்வு அவங்களால கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கு நானே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
இது போன்ற அமைப்புள்ள வீட்டில் வாழக்கூடிய ஆண் வாரிசுகளுக்கு திருமண வாழ்வு, சுய தொழில், வேலை இது போன்ற எந்த எண்ணங்களிலும் நாட்டம் இருப்பது மிக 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 குறைவாக இருக்கிறது. அப்படின்னா என்னன்னா, கேது என்பது எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாத ஒரு சந்நியாச கிரகம். குரு என்பது கோடீஸ்வரனாக்கி ஒரு மனிதனுடைய முயற்சியை வெற்றி பெற வைக்கக்கூடிய கிரகம். அப்ப குரு பகவான ஒரு கயிறு போட்டு கட்டினா அந்த கிரகத்தால் எப்படி செயல்பட முடியாதோ, அந்த குரு கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம் எப்படி தடைப்படுமோ அவ்வாறுதான் வடகிழக்கு பூஜை அறை அப்படின்றது சிறிய அறையாக வைத்து அங்க வழிபாடு செய்கின்ற பொழுது குரு பகவான் கேது என்ற கிரகத்தினால் கட்டப்படுகிறார் என்பது பொருள். அதாவது சிறை வைக்கப்படுகிறார். அப்போ குருவுடைய அத்தனை பணங்களும் அந்த வீட்டில் தடைப்படும். வம்ச விருத்தி, அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ப்ரமோஷன்ஸ், அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஜாதகர் தன்னை முதல்ல நல்லபடியா தயார்படுத்திக்கிறதுலே என்ன அப்படின்னா அதிகப்படியான பிரச்சனைகள், அதாவது சன்னியாசி போன்று தாடி வளர்த்தல், முடி வளர்த்தல், ருத்ராட்சம் அதிகம் தரித்து இந்த உடலால் ஏற்படக்கூடிய சுகங்கள் அனைத்தையும் வெறுத்து இறை சுகத்துக்கு நாட்டத்தை அதிகமாக்கிடும் இந்த வடகிழக்கு பூஜை அறை என்பது. அப்போ இறை சுகம் அதிகமாகும் பொழுது அங்க விக்கிரகத்தினுடைய வருகை, இறை நாட்டம், இறையினுடைய உள்ளுணர்வு இதெல்லாம் அதிகமாகும். அப்போ ஒரு மனிதனுடைய உடம்பும் உள்ளுணர்வு, உடம்பு அழிந்து உள்ளுணர்வு அதிகமாகும் போது அந்த ஆன்மீகத்தினுடைய ஆற்றல் ஓங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஆன்மீகத்தினுடைய ஆற்றல் ஓங்கும் பொழுது இல்லறத்திற்கு கொடுக்கக்கூடிய அத்தனை பலன்களும் தடைப்படும். அப்ப இல்லறத்தில் இருப்பவர்கள் யார்? மனைவி, குழந்தை, தொழில், அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் அத்துணையும் இந்த அமைப்பினால் பாதிக்கப்படுவது என்பது 100% அனுபவத்தால் கண்ட ஒரு உண்மை. இந்த வடகிழக்கு பூஜை அறை யார் வீட்டில் இருக்கிறதோ அவர் தீவிரமான சந்நியாச குருமார்களுடைய பக்தர்களாகவும் இருக்கிறார்கள். உதாரணமாக சித்த புருஷர்களுடைய படங்கள், சாய்பாபாவினுடைய விக்கிரகங்கள் இதெல்லாம் வைத்திருக்கிறார்கள். இப்ப இதெல்லாம் வைத்தா தவறுன்னு நான் சொல்றேன்னா அது தவறு கிடையாது. ஆனா அது ஆன்மீக மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு வெற்றியையும் தொழில் மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு வீழ்ச்சியையும். ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இலக்கில்லாதவன் கேது, இலக்கோடு வாழ்பவன் குரு. அப்போ கேதுவுடைய பலனே இந்த இடத்துல நம்ம வடகிழக்குல சிறிய அறையாக புகுத்தும் போது எண்ணமெல்லாம் இறை வழிபாடு, தனிமை, விரக்தி, தன்னை சரியா பராமரிக்க முடியாத நிலை அத்தனையும் இந்த வீட்டிற்கு ஏற்பட்டு பெரும்பாலான தொழில் அதிபர்கள் வீழ்ந்ததற்கு வடகிழக்கு பூஜை அறை ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. இந்த தவற பெரும்பாலும் கிழக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடு, தெற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீடு, 4 திசைகளிலும் உள்ளவர்களுமே என்ன பண்றாங்கன்னா செய்கிறார்கள். இது உறுதியாக உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தின் நிலையை தடுத்து நிறுத்துவது என்பதுதான் அனுபவ உண்மை. இதை உங்க வாழ்வியல்லே நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆகையினால யாருடைய ஜாதகத்தில் இந்த குரு கேது என்ற இணைவு இருக்கிறதோ அவருடைய வீட்டில் கட்டாயம் இந்த இடத்துல வடகிழக்கு பூஜையறை, வடகிழக்கில் படி, வடகிழக்கில் கழிவறை, இந்த 3 அமைப்புக்குமே நான் இப்ப சொல்லி வர பலன்கள் 100% பொருந்தும். பூஜை அறை கட்டாயமாக ஒரு மனிதனுக்கு முதலீடுன்னு ஒரு போட்டு செய்யக்கூடிய அத்துணை தொழிலிலும் தோல்வியை தரும். ஒருவேளை ஒருத்தர் தொழில் கர்மால நல்லா இருக்கிறார் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க இந்த மாதிரி பார்த்தோன்னா அவர் கண்டிப்பா கேதுவின் துறையான ஆன்மீகம், மருத்துவம், சித்த மருத்துவம் அல்லது வெளிநாட்டு பயணம் இதுல இருக்கின்ற பொழுது ஓரளவிற்கு உயிருக்கு ஆபத்து இல்லாம இருக்குமே தவிர மற்றபடி வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பையோ, கணவன் மனைவி திருமண வாழ்வை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பையோ இது உறுதியாக தடுக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால் இந்த காம்பினேஷன் யாருக்கு இருக்கிறதோ அவருடைய வீடு இப்படி இருக்கும். இப்படி யாருடைய வீடு இருக்கிறதோ அவர்களுடைய வீட்டில் இந்த கிரக இணைவு நின்று விளையாடும். ஆகையினால் சரியான வாஸ்து ஆலோசனை செய்து இதை மாற்றிக்கொள்வது உங்கள் வாழ்வில் நன்மையை ஏற்படுத்தி தரும்.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.